அண்மை செய்தி. மகாவிஷ்ணு விவகாரம் தொடர்பாக சட்ட நிபுணர்களுடன் காவல்துறை ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். அரசு பள்ளியில் மாற்றுத்திறனாளிகள் குறித்து அவதூறு பரப்பும் வகையில் பேசியதாக மகாவிஷ்ணு மீது அளிக்கப்பட்ட புகார் விவகாரம் தொடர்பாக சட்ட நிபுணர்களுடன் காவல்துறை ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சாலமன் இணைப்பில் இருக்கிறார். சாலமன், வணக்கம். இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
சென்னை சைதாப்பேட்டையில் அமைந்துள்ள அரசு பள்ளி ஒன்றுல நடைபெற்ற நிகழ்ச்சியில கடந்த பத்து நாட்களுக்கு முன்னதாக பங்கேற்ற மகாவிஷ்ணு என்பவர் மாற்றுத்திறனாளிகள் குறித்து அவதூறு பரப்பும் வகையில சொற்பொழிவு ஆற்றியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவமானது இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல பெரிதளவுல வைரலான நிலையில இந்த சம்பவம் தொடர்பாக அந்த மகாவிஷ்ணு என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு அனைத்துலக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் நேற்று சைதாப்பேட்டை காவல் நிலையத்துல ஒரு புகாரானது கொடுக்கப்பட்டது. அந்த புகாரின் பேர்ல போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக அந்த புகார்ல மகாவிஷ்ணு என்பவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது சைதாப்பேட்டை போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டார். அதாவது எந்த பிரிவின் கீழே இவர் இவர் மீது வழக்கு பதிவு செய்யலாம், அதாவது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே இவங்க புகார் கொடுத்திருப்பதால அந்த பிரிவு இதற்கு உட்பட்டதா அல்லது வேற ஏதேனும் பிரிவுல இவரை வழக்கு பதிவு செய்யலாமா என்ற கோணத்துல தற்போது சட்ட நிபுணர்களின் ஆலோசனையை தற்போது சைதாப்பேட்டை போலீசார் நிறுவியுள்ளனர். குறிப்பாக இந்த பிரிவின் கீழே, அதாவது அரசு பள்ளியில இவர் சொற்பொழிவு ஆற்றியிருப்பதால அந்த சொற்பொழிவு பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்யலாமா என்ற கோணத்திலும், ஐடி பிரிவுல வழக்கு பதிவு செய்யலாமா என்ற கோணத்திலும் தற்போது சட்ட நிபுணர்களின் ஆலோசனை வந்து சைதாப்பேட்டை போலீசார் நிறுவியுள்ளனர். இதற்கிடையே இவர் வந்து நேற்று இந்த வீடியோவானது சமூக வலைதள பெரிதளவுல வைரலான நிலையில பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர் இந்த வீடியோக்கு கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில மகாவிஷ்ணு நேற்று இரவு ஒரு வீடியோ வீடியோ ஒன்று பதிவு செய்தார். அதாவது இன்று மதியம் ஒன்றரை மணி அளவுல சென்னைக்கு வந்து இது குறித்து முழு விளக்கத்தையும் அளிக்க இருப்பதாகவும் வந்து மகாவிஷ்ணு என்பவர் தெரிவித்துள்ளார். அதனால சைதாப்பேட்டை காவல் நிலையத்தில் இவர் ஆஜராகி இது குறித்து, அதாவது மாற்றுத்திறனாளி குறித்தும் இந்த சொற்பொழிவு குறித்தும் வந்து முழுத முழுமையான விளக்கத்தை அளிக்க இருப்பதாகவும் போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது. விளக்கத்திற்கு பிறகு இது ஏற்புடையதா, இந்த விளக்கம் ஏற்புடையதா என்ற கோணத்துல வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை மேற்கொள்ளலாமா என போலீசார் தரப்புல வந்து திட்டமிட்டு திட்டமிட்டிருப்பதாகவும் தரப்புல தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.